alagappa_பல்கலைக்கழகம் தொலைதூர கல்வியில் இணைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். மாணவர்களுக்கு தொலைதூர கல்வியில் தேர்வு எழுதிய மாணவர்கள் எல்லாத்திற்கும் தேர்வு முடிவு வெளியிடப்பட்டிருக்கு. தேர்வு முடிவை இதுவரைக்கும் பார்க்காத மாணவர்கள் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், எப்படி தேர்வு முடிவை பார்க்கணும் அந்த போயிட்டு அதில் போய் பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய தேர்வு முடிவை பார்த்து மாணவர்கள் பயனடைஞ்சுக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, alagappa_பல்கலைக்கழகத்தை தொலைதூர கல்வியை பொறுத்தளவில் அதுக்கான revaluation டேட் என்றைக்கு, லாஸ்ட் டேட்டு என்றைக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது, அதை என்ன டேட்டுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணணும், அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், இது குறித்த தகவல் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து யூஜிக்கான எத்தனை மார்க் எடுத்தால் பாஸு, பிஜிக்கு எத்தனை மார்க் எடுத்தால் பாஸு போன்ற தகவல்களையும் மாணவர்கள் இன்னும் நிறைய பேர் தெரியாமல் இருக்கீங்க. பொதுவாகவே பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவு வந்து எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து alagappa_பல்கலைக்கழகத்துக்கு தனி வீடியோ போட்டிருக்கோம். UG pass mark, PG pass மார்க்னு video போட்டிருக்கோம். தெரியாத மாணவர்கள் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து revaluation அப்ளை பண்ணுறதுக்கு எப்படின்னா, நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க லிங்க் அல்லது நீங்கள் ரிசல்ட் போகிற லிங்கில் போனீங்கன்னா இப்படி கிளிக்கர் டு அப்ளை revaluation அப்படிங்கிற ஒரு லிங்க் இருக்குது. இந்த லிங்கில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, நமக்கு வந்து பல்கலைக்கழகத்தில் தேர்வு முடிவு நேற்று 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தேர்வு முடிவு வெளியே வந்திருக்கு. எப்படி நம்ம தல அஜித்குமாருக்கு வந்து வேலைக்கிழமை ரொம்ப ராசியான நாளோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா alagappa_பல்கலைக்கழகத்துக்கு வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப ராசியான நாள். எப்போவுமே தேர்வு முடிவு எப்போ வெளியிட்டாலும் மேக்ஸிமம் 99% வெள்ளிக்கிழமை தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அது alagappa_பல்கலைக்கழகத்தில் ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நேற்று இரவு ஒரு 6-7 மணிக்கு வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிருக்கு. ஜூன் 20ஆம் தேதி ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிருக்கு. பொதுவாக பல்கலைக்கழகத்திலேருந்து தேர்வு முடிவு வெளியிலிருந்து சரியாக மிக சரியாக 7 நாளைக்குள்ளே நாம் வந்து தேர்வுக்கு வந்து ரீவல்யூஷனுக்கு அப்ளை பண்ணணும். அப்படி கணக்கு பார்த்தா நம்ம வந்து 20ஆம் தேதி தேர்வு முடிவு வெளியிருக்கு, நைட்டு அதை விட்டுருங்க. 21 to 27 7 நாள் டைம் இருக்குது. அப்படி பார்த்தா நம்ம அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே ரீவல்யூஷனுக்கு அப்ளை பண்ணணும். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் மார்க்கையும் எக்ஸ்டர்னல் மார்க்கையும் சேர்த்து வச்சு பார்த்து நீங்கள் 40 வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. எக்ஸ்டர்னல் மார்க்கில் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும் தான் பாஸ் ஆக போயிடலான்னு கண்டுபிடிக்க முடியும். எக்ஸ்டர்னலில் வந்து நீங்கள் வந்து யூஜியாக இருந்தால் 30 எடுத்துருக்கணும், பிஜியாக இருந்தால் 40 எடுத்துருக்கணும். அதுக்கு கம்மியாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் revaluation அப்ளை பண்ணிடுங்க. பொதுவாக பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை revaluation அப்ளை பண்ண மாணவர்களில் கிட்டத்தட்ட ஒரு 75 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் revaluation பண்ணுறதுக்கான ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை வந்து 600 ருபீஸ் அதுக்கு கலெக்ட் பண்ணுவாங்க, ப்ளஸ் பேங்க் சார்ஜ் வரும். மாணவர்கள் வந்து நீங்கள் ரீவல்யூஷனுக்கு அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா அந்த 600 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ரீவல்யூஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ரீவல்யூஷனுக்கு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இந்த லிங்கில் போயிட்டு கிளிக்கர் revaluation கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக் இப்போ வந்து உங்களுக்கு சர்வர் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. அதனால் என்னால் வந்து உள்ளே போய் ரீவல்யூஷனுக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்க முடியல. எல்லோரும் ரிசல்ட் இன்னும் பார்க்கல, அதனால் நான் revaluation போடுறீங்களா சார் நீங்கள் சொல்லலாம். அதனால் இந்த லிங்குக்கு உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அதில் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் அடித்தோடனே உங்களுடைய எல்லா பேப்பரையும் காமிக்கும். அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுடைய பேப்பர் எல்லா பேப்பரையுமே அந்த இடத்துல காமிக்கும். நீங்கள் வந்து பாஸான பேப்பரையும் காமிக்கும், ஃபெயிலான பேப்பரையும் காமிக்கும். நீங்கள் அந்த இடத்துல ஷோ ஆகும்போது ஃபெயிலான பேப்பரை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள், பாஸான பேப்பரை செலக்ட் பண்ணிடாதீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எந்த தேர்வில் தோல்வி அடைஞ்சிருக்கீங்களோ அந்த பாடத்திற்கான குறியீடை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த சப்ஜெக்ட் கோடை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் கிளிக் பண்ணி உங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, இதெல்லாம் தெளிவாக கொடுத்துட்டு நீங்கள் அந்த பேமெண்ட் போர்ஷனுக்கு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேமெண்ட் ஆயிரும். இந்த இடத்துல நீங்கள் பேமெண்ட்டை வந்து கொடுத்துட்டு பேமெண்ட் சக்ஸஸ் ஆனது நான் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்னா நமக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் இருந்து நமக்கு ஒரு ரிசிப்ட் கிடைக்குமோ அது மாதிரியான ஒரு ரிசிப்ட் கிடைக்கும். மாணவர்கள் அந்த ரிசிப்ட்டை வந்து நீங்கள் பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அடுத்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வரும். அதுக்கு முன்னாடி இந்த ரீவல்யூஷனுக்கான ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதனால் அந்த revaluation ரிசல்ட்டுக்கு நம்மளை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து ஃபீஸ் கட்டின இந்த செல்லான் வந்து கண்டிப்பாக மாணவர்களுக்கு தேவை. அதனால் மாணவர்கள் வந்து இன்றைக்கி ஃபீஸ் கட்டின செல்லான் ரொம்ப பத்திரமா வச்சுட்டு அந்த revaluation ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா மேக்ஸிமம் எல்லா மாணவர்களுமே revaluation அப்ளை பண்ண மாணவர்கள் எல்லாமே தேர்வு முடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஒருவேளை revaluation ரிசல்ட் நம்ம ஃபெயில் கிடச்சதுன்னா அதுக்கப்புறம் அடுத்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் மாணவர்கள் எல்லாருமே revaluation ரிசல்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு இந்த நம்ம கொடுத்துருக்க இந்த லிங்கில் போய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மாணவர்களுக்கு தேவையான தகவலை கொடுக்கறதுக்கு நம்ம எப்பவுமே ரெடியாக இருக்கோம். மாணவர்கள் இது alagappa பல்கலைக்கழகத்தில் புதுசாக படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய திருநெல்வேலி சங்கர் கல்வி இயக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். alagappa பல்கலைக்கழகம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்க எல்லா பல்கலைக்கழகத்துக்கான அட்மிஷன் நம்மகிட்ட போயிட்டுருக்கு. இந்த அட்மிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது நம்மளுடைய சங்கர் கல்வி இயக்கம் திருநெல்வேலி. உங்களுக்கு தேவையான அனைத்து சர்வீஸையும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பு ப்ளஸ் உங்களுடைய டெலிகிராம் மூலம், யூடியூப் சேனல் மூலம் வந்து மாணவர்கள் நம்ம சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது மாணவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். மாணவர்கள் இதை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சேவையை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.